திருவனந்தபுரத்தில் உள்ள அரண்மனைக்கு வந்தோம். அரண்மனைக்கு வந்துட்டு அந்த குதிரை மாளிகைன்ற ஒரு ஏரியா, அதை அப்படியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணலான்ட்டு புல்லு தரையில் உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு அப்படியே பார்த்துட்டு பில்டிங் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கு அழகாக நேச்சுரலாக பண்ணியிருக்கிறாங்க எல்லாமே. இது பேர் குதிரை மாளிகைன்னு பேரும். இது வந்து கோயிலுக்கு பின்பக்கம் உள்ளது.
கம்முனு இருங்க. ஏன் சொல்லி
என்ன கோயில்? அங்கே என்ன கோயில் போன காலையில்?
ஆ?
கோயில் இல்லை,
பிரகதீஸ்வரரா? பெருமாள் கோயில்,
இல்லை
வைத்தீஸ்வரரா?
இல்லை,
கோயில் பேர் தெரியாம நீ பேசி வெங்கடாச்சலபதியா?
போஜராஜனா? இல்லையே, நல்ல பேர்.
என்ன ராஜா பேரா?
அந்த கோயில் பேர் என்ன? கோயில் மறந்துட்டு அதுக்காலும் பேரா?
எனக்கே மறந்து, நான் பேரே ஞாபகம் வச்சுக்கல.
திருவனந்தபுரத்தில் இருந்த இது கோயில். இது குதிரை லாயத்தில் வந்து குதிரை மாளிகைன்ட்டு ராஜாவோட குதிரை மாளிகை, குதிரையெல்லாம் கட்டி இந்த இடம் வந்து போட்டுருக்குது. உள்ளுக்குள்ளே எல்லாமே இதெல்லாம் நிறையா இதெல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு முறை வந்து பார்த்துட்டு போங்க, சூப்பராக இருக்குது பார்க்க, அழகாக நீட்டாக இருக்குது.
முள்ளு குத்தும்பா.
குத்துதா?
உட்கார, சூப்பரா காசு.
இங்கே வா, எங்கே போகிற? மேலே போனா வா.
சட்டை கீழே விடு.